வணக்கம். இது கோரக்கர் மாத்திரை. இது விந்து முந்துதல், தூக்கத்தில் விந்து வெளியேறுதல், சிறுநீர் கழிக்கும் போது விந்து வெளியேறுதல், உடலுறவுல நாட்டம் இல்லாதவங்க, விரைப்புத்தன்மை அதிக நேரம் வேணும்னு நினைக்கிறவங்க, மன இறுக்கம் அதிகமா இருக்கிறவங்க, மன அழுத்தம் இருக்கிறவங்க, உடல் அசதி எப்போதும் இருக்கிறவங்க, தவறான பழக்கத்தால ஆண்மையை இழந்தவர்கள், சர்க்கரை வியாதியால ஆண்மையை இழந்தவங்க, இந்த மாதிரி என்ன பிரச்சனையால அவங்க ஆண்மையை இழந்திருந்தாலும் அதை மீட் எடுக்கிறதுக்கு கோரக்கர் மாத்திரை பயன்படும். இந்த மாத்திரையை எப்படி எடுக்கணும்னா, 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தினமும் நைட்டு ஒரு மாத்திரை எடுக்கணும். உடலுறவின் போது 2 மாத்திரை எடுக்கணும். 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தினமும் காலையில 1, இரவு ஒரு மாத்திரை எடுக்கணும். உடலுறவு அன்னைக்கு 2 மாத்திரை எடுக்கணும். சர்க்கரை வியாதியால பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா காலையில, அது 30 வயசுக்கு கீழே இருந்தா கூட காலையில 1, இரவு 1 எடுக்கணும். உடலுறவு அன்று 2 மாத்திரை எடுக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த மாத்திரையோட பலன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது போக போக ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் இதோட டோசேஜ் வந்து நீங்க குறைச்சிக்கலாம். உதாரணத்துக்கு 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தினமும் நைட்டு 1 எடுக்க சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு பலனளிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இரவு ஒரு மாத்திரை எடுத்துக்கலாம். 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்க காலையில 1, இரவு 1 எடுக்க சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு பலனளிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நைட்டு மட்டும் ஒரு மாத்திரை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அவங்களுக்கு மேலும் பலனளிக்க பலனளிக்க நீங்க டோசேஜை குறைச்சிக்கலாம். அதை விட நீங்க கோரக்கர் சூரணம் எடுத்து இதை எடுக்கிறது இன்னும் சிறந்தது.